ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு அரிசி மற்றும் கோதுமையுடன் இரண்டாயிரம் ரூபாய் வழங்குவது குறித்த ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழகத்தில் ரெண்டு கோடிக்கு அதிகமான ரேஷன் அட்டைதாரர்கள் உள்ளனர். அவர்கள் அனைவருக்குமே பார்த்திங்கன்னா ரேஷன் கடைகள் வாயிலாக அரிசி, சர்க்கரை மற்றும் பருப்பு, பாமாயில் ஆகியவை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளிக்கு வழங்கப்பட வேண்டிய உணவுப் பொருட்கள் அனைத்தையும் முன்கூட்டியே வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்டோபர் பத்தாம் தேதியின் போதே அனைவருக்கும் வழங்கப்பட வேண்டிய நூறு சதவீத உணவுப் பொருட்களானது அனைத்து கடைகளுக்கும் அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொருட்களையும் ஒரே நேரத்தில் வழங்குமாறும் உத்தரவிட்டிருக்காங்க. இதனால் மக்கள் வந்து பொருட்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அனுப்ப மாட்டாங்க. அதற்போல் முன்கூட்டியே ஊருக்கு செல்ல திட்டமிட்டவர்களுக்கும் ஒரு இது நல்ல வசதியாக இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா பிஎம் கிசான் விவசாயிகளுக்கும் இந்த தவணை இருபத்தி ஓராவது தவணையானது முன்கூட்டியே தீபாவளிக்கு முன்னாடி வழங்குறதுக்கும் திட்டமிட்டிருக்காங்க.